இந்த வெள்ளத்தியானவங்க, குதர்க்கமானவங்க, இவங்களை பத்தி தாங்க இன்னைக்கு நான் சொல்றேன். ஒண்ணு இல்லைங்க, என்னோட பர்சனல் அனுபவம். அதுக்காக நான் வெள்ளந்திலாம் நான் சொல்ல வரல. அதே மாதிரி நான் குதர்க்கமானவங்களும் கிடையாது. நான் பேசுறது வந்து நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஒண்ணு இல்லைங்க, நாங்க வந்து ஒரு வீட்டுக்கு குடுத்தனம் போனோம். வாடகைக்கு போனப்போ அந்த வீட்டுல ஹவுஸ் ஓனர் நம்பர் நான் எதிர்ச்சியா வந்து சும்மா பேசிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவங்க கேட்டுப்பாங்கல்ல, நீ என்ன ஒரு என்ன எதனால கேட்டிருக்கும்போது நான் நானும் சொன்னேன், இவர் வேற வெயில் நாளா இருக்கு, தயிர் சாப்பிடுவாரு, நாளைக்கு வேற தயிர் வேணும், என்ன பண்றதுன்னு தெரியல, உரம் உரம் இல்ல, பால் தான் இருக்கு, காய்ச்சி உரம் ஊத்துறதுக்கு உரம் உரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் நானு. ஆஹ் ஆனா வந்து நான் எதாச்சும் வந்து ஒரு பேச்சுவாக்கில் பேசிட்டு இருந்தப்போ சொன்னேன். அவங்க உடனே என்ன சொன்னாங்க, டக்குன்னு அவங்க முகம் மாறி போச்சு. அவங்க வந்துட்டு இந்த மாதிரி கடையில தயிர் டப்பா கிடைக்கும், கடையில தயிர் பாக்கெட்லாம் இப்ப கிடைக்குது இல்ல, கடையில வாங்கி நீங்க உரம் ஊத்தி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எங்க வீட்டுக்காரர் வந்து அதை பத்தி பேசிட்டு இருந்தேன். அப்பதான் அவர் சொன்னாரு, எடி முண்டம், அவங்க வந்துட்டு நீ என்னமோ அவங்க கிட்ட தான் உரமோர் கேட்கற அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வந்து சொன்னாங்க, உங்ககிட்ட தயிர் டப்பா கடையில கிடைக்கும்ட்டு. இல்லைங்க, நான் அப்படிலாம் ஒண்ணும் நான் கேட்கலீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அப்பதான் எனக்கு மரமண்டைக்கு புரிஞ்சுது என் புருஷன் சொல்லும் போதுதான், சரி இப்படிலாம் கூட நினைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் உள்ளார்த்தம் எதுவும் வச்சு எனக்கு பேச தெரியாதுங்க. நான் வந்து படபடன்னு ஏதாச்சும் ஏதாவது பேசிடுவேன். நான் வந்து கேஷுவலா பேசுற மாதிரி பேசிடுவேன். அவங்க என்ன நினைப்பாங்க, எது நினைப்பாங்க, அது எனக்கு யோசிக்க தெரியாது. முதல்ல அவங்க சுச்சுவேஷன் கூட எனக்கு புரிஞ்சுக்க தெரியாது. என்ன தோணுதோ அது எனக்கு அதான் சொல்லுவாங்கல்ல, அது புரியாம பேசுறது, அந்த மாதிரி பேசிடுவேன் நான் வந்துட்டு. ஆஹ் இத மாதிரி சில நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு எல்லாரையும் வந்து உள்ளார்த்தத்தோட குதர்க்கமா பேசுறவங்க அப்படின்னு நினைச்சு தப்பா நினைச்சிடாதீங்க. அதுக்காக மத்தவங்க நம்மள தப்பா நினைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க வெள்ளந்தியா இருக்கிறதையும் மாத்திக்காதீங்க. அவங்கவுங்க அவங்க குணாதிசயத்தோட அப்படியே இருங்க, அதுதான் அழகு. ஓகேங்களா?